நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, சகல நன்மைகளும் தரக்கூடிய மார்கழி மாத வழிபாடுகள் என்ன, அதே மாதிரி இந்த காலங்களில் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளை வந்து நல்ல ஒரு எனர்ஜியை நம்மளால் ஏற்றிக்க முடியும், அதுக்கு தாந்திரிக ரீதியான என்னென்ன வழிபாடுகள் பண்ணலாம், அது மாதிரி கோயில் ரீதியான என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது இதோட தன்மையை பார்ப்போம். அதாவது நம்மளுடைய சனாதன தர்மம் வந்து எப்பயுமே என்னென்னா, உயர்வான ஹிந்து தர்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காரணத்துக்காக ஒவ்வொரு மாதங்கள் சொல்லப்படுது. அதில் நம்மளுடைய எனர்ஜியை, that is spiritual எனர்ஜியை ஏற்றக்கூடிய முதல் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம். அப்போ வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணரே சொல்லுவார், நான் வந்து மாதத்தில் வந்து நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் சொல்லப்படுது. அதே மாதிரி இரண்டாவது விஷயம் என்னென்னா ஆடி மாதம் சொல்லப்படுது. அப்போ அந்த மார்கழி மாதத்தில் என்ன ஸ்பெஷலைஸ்ட், அது தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஓசோன் படலங்கள், இது வந்து சயின்ஸ் ரீதியாக பார்த்திங்கன்னா ஓசோன் படலங்கள் நம்ம பூமிக்கு கிட்ட வரக்கூடிய அமைப்புகள்னாலையும், அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னென்னா நம்மளுடைய சனாதன தர்மத்தில் சொல்லக்கூடிய தன்மை என்னென்னா, தேவர்களுக்கு இது பகல் காலமாக இருக்கும் பொழுது காலை நேரத்தில், காலையில் விடிய காலையில், அதாவது 4 to 5, 4 to 5, 4 to 5:30க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணுன்னா கார்த்தால நேரத்தில் வழிபாடுகள் செய்கிறதும் சுவாமியை கும்பிட்றதும் வாய்ப்புகள் ஏற்பட்டால், இதில் உறுதியாக சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோயில்கள் வந்து கார்த்தால சீக்கிரமாகவே மார்கழி இதில் வந்து திறந்துருவாங்க. அப்போ கார்த்தால நேரத்தில் ஏன் அந்த காலங்களில் போக சொன்னாங்க அப்படின்னா, நம்ம அந்த நேரத்தில் நம்ம நடந்து போகக்கூடிய காலங்களில் சுவாமியை கும்பிட்டுட்டு போகும்பொழுது அந்த எனர்ஜி வந்து பல மடங்கு பெருகுதுங்க. அதே மாதிரி அந்த பழமையான கோயில்களுக்கு போக சொல்லுவேன் நான் அடிக்கடி. ஏன் நான் சொல்லுவேன் அப்படின்னா, அந்த காலங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பாத்வேன்னா அந்த இடம் போகக்கூடிய பாதைகளே பார்த்திங்கன்னா கற்கள்னால தான் வச்சுருப்பாங்க. அந்த சப்பக்கல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த பாறாங்கல்ல உடச்சி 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 தான் தளமாகவே போட்டிருப்பாங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா, நர்வஸ் டிஸார்டர்ஸ் இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் பிரகாரம் சுற்றிட்டு வந்தாலும் அந்த காலையில் நேரத்தில் நீங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு வரக்கூடிய அமைப்பில் ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் குறையக்கூடிய அமைப்புகளும், குறிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். மார்கழி மாதத்தில் கோயில் ஒரு போகிறது கண்டிப்பாக நான் போவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு எடுத்து கார்த்தால நேரத்தில் ஏதோ ஒரு கோயில், உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான கோயிலுக்கு தொடர்ந்து போய் பாருங்களேன்.
போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா, ஹெல்த் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்தால், குறிப்பாக சுகர் பிபி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த காலையில் நேரத்தில் மார்கழி மாதத்தில் நீங்கள் சுவாமியை வழிபட்டுட்டு நீங்கள் வந்து பிரகாரத்தில் வந்து மினிமம் ஒரு 3 தடவையாவது பிரதட்சணமாக நீங்கள் சுற்றிட்டு வரும் பொழுது நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன். மார்கழி மாதம் முடிச்சுட்டு நீங்கள் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக அதோட லெவல்ஸ் குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்பே ஆக்டிவ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் நீங்கள் உணர முடியும் அன்பர்களே. அப்போ இதனால தான் அந்த காலங்களில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவாலயங்களில் வந்து திருவெம்பாவை பண்ணுறதும், அதே மாதிரி நம்ம நாராயணர் கோயில்களில் மகாவிஷ்ணு கோயிலில் வந்து திருப்பாவை பாடக்கூடிய அமைப்புகளும், அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறவங்க நீங்கள் சைவமாக இருந்தாலும் சரி வைணவமாக இருந்தாலும் சரி, ஹரியும் ஹரனும் ஒன்று அப்படிங்கும் பொழுது நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதும், இன்னும் அடியேன் மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் 2 வழிபாடுகளும் செய்கிறது உண்டு. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது 2 மகாசக்திகள், அதாவது நாராயண பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டு சிவாவிஷ்ணுவோட பரிபூர்ண கடாட்சத்தை வந்து இந்த மாதத்தில் நீங்கள் பெறலாம். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடம்பாகப்பட்டது எனர்ஜி வந்து என்ன ஆகும், இப்போ நீங்கள் ஒரு நெகட்டிவான எனர்ஜி மைண்டட் பர்சனை போய் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை தாக்கும் இல்லையா? அப்போது சில மாதங்கள் ஏன் அப்படி வச்சாங்கன்னா, இப்போ நம்ம இந்த டயத்தில் நம்ம இந்த வழிபாடுகள் செய்ய செய்ய நம்மளுடைய பூஜா பலன்கள் ஏறும். அப்போ நம்ம சூப்பராக அந்த டயத்தில் ஏறி வரும் பொழுது அப்போ நமக்கு ஒரு அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய ஜெயிப்போம். அதே மாதிரி இந்த நேரங்களில் என்ன பண்ணுங்கள், மார்கழி மாதங்களில் உங்கள் வீட்டில் முடிஞ்சதுன்னா நல்ல நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்கிறேன், கணபதி ஹோமங்கள் பண்ணுங்கள், மகாலட்சுமி ஹோமங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹோமங்கள், இந்த மாதிரி பூஜைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் வச்சு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுடைய குருநாதர்கள்னால் குருமார்கள் இருந்தாங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வர வைங்க. அப்போ குரு ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அமைப்புகள் எதெல்லாம் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து உங்களுக்கு நல்ல எக்ஸசிவாக நீங்கள் ஏற்ற முடியுமோ, that is ஒரு எனர்ஜியை கொண்டு போக முடியுமோ, இதெல்லாம் நீங்கள் செய்கிறது வந்து உங்களுக்கு பெரிய பலங்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நேரங்களில் நல்லா சூக்ஷமம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்ப்பாங்க. ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் இந்த நேரத்தில் பரிகாரங்கள் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த நேரங்களில் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா முகூர்த்தங்கள் இருக்காது. அப்போது இது எதுக்காக அந்த காலங்களில் வச்சாங்க அப்படின்னா, இப்போ செய்யக்கூடிய பூஜைகளும் பரிகாரங்களும் ஜெயிக்கும். அதனால உங்களுக்கு ஒரு வேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் ஏதாவது குறை இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தால் உங்களுக்குன்னு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் உங்களோட ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி குறைகளை சரி செய்யக்கூடிய வழிபாடுகள் மூலமாக பரிகாரங்களோ இல்லை பரிகாரங்களோ நீங்கள் போய் பண்ணிக்கும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னாலும் இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம்னு தியானம், யோகம் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். யோகா என்பது வேறு, யோகம் என்பது வேறு. அப்போ அந்த யோக பயிற்சிகள்லாம் இந்த கார்த்தால நேரத்தில், பிரம்ம முகூர்த்த நேரத்தில், இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்யும் பொழுது இந்த பரம்பொருளை நீங்கள் உங்கள் அண்டத்தில் இருக்கக்கூடிய ஈசனை பிண்டத்தில் நீங்கள் உணரக்கூடிய அமைப்புகளை வந்து இந்த மார்கழி மாதம் கொடுக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. அப்போ அந்த எனர்ஜி ரிசோர்ஸஸ்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்தி இது ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கேட்டலிஸ்ட் போலாவே மாறிடுவீங்க. கேட்டலிஸ்ட் போல்னால் ஒரு உந்து சக்தியே உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மார்கழி மாதத்தில் கொடுத்துருது. அதே மாதிரி உங்களுக்கு கானங்கள்னால் பாட்டுகளில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த மார்கழி மகோத்சவம் இந்த உற்சவங்கள்லாம் நடக்கக்கூடிய இடங்களில் போங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு போங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சாயரட்சை வழிபாடில் வந்து பார்த்திங்கன்னா அம்பிகை வழிபாடுகள் செய்கிறவங்க, வாராகிய மனை வழிபடுறவங்க அந்த 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே விளக்கேற்றி வழிபாடுகள் செய்கிறது, விளக்கொலிகள் நிறைய பண்ணுங்க. அதே மாதிரி கோயில்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா செக்காட்டின நல்ல எண்ணெய் கொடுக்கறதும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பசு நெய்கள் நிறைய வாங்கி கொடுக்கறதும், நல்ல வசதிகள் இருக்கிறவங்க இந்த மாதிரி கர்ப்ப கிரகத்துக்கு கொடுத்துட்டே வரக்கூடிய அமைப்புகள் கொடுக்கறதெல்லாம் சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். அப்போ இந்த மார்கழி விஷயங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கும் போது நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் உணர முடியும் அன்பர்களே. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தை எங்களிடம் வந்து பார்க்கணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஃபோன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம் அன்பர்களே, முறையான கட்டணங்கள் செலுத்தி பண்ணும்போது. அதே மாதிரி 2024க்கான பஞ்சாங்க கேலண்டர் தேவைப்பட்டாலும் தாராளமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.